அஸ்ஸலாமு அலைக்கும் ஹவரன்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் அடுத்து வரும் 3 நாட்கள் அதிக எச்சரிக்கையாக இருக்கும்படி த மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து 8000 தமிழர்களை இழந்த நாள், நாடு முழுவதும் சோகம். அடுத்து kuwait வரும் வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கை, ஏர்போர்ட்லேருந்து திருப்பி அனுப்பப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அடுத்து குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க 15 ஃபார்மசிகளை மூடிய சுகாதார அமைச்சகம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் அடுத்து வரும் 3 நாட்கள் குளிர் அதிகமாக இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வாளர் தரர் அலி அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். அதுபோல குவைத்தின் சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் இந்த மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அதனால் குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க குறிப்பாக வெளியில் வேலை செய்யக்கூடிய ஃபுட் டெலிவரி ஒர்க்கர், சாலை பராமரிப்பு வேலை செய்கிறவங்க, பெட்ரோல் பேங்கில் வேலை செய்கிறவங்க, அப்புறம் டிரைவர்கள் பாடியை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு வேலை செய்யுங்க. நம்ம ஊர் குளிர் மாதிரி இல்லைங்க, kuwait குளிர் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தால் அவ்வளோதான், நம்மளை சீக்கில் போட்டுரும். குவைத்திற்கு புதுசாக வரக்கூடிய நபர்கள் உங்களால் அதிகப்படியான வெப்பம் மற்றும் அதிகப்படியான குளிரை சமாளிக்க முடியும் என்றால் மட்டும் குவைத்திற்கு வேலைக்கு வாங்க, இல்லைன்னா வராதிங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கிளைமேட் ரொம்ப ஓவராக இருக்கும். அடுத்த தகவல், டிசம்பர் 26 தேதியான இன்று அவ்வளோ சீக்கிரம் யாரும் வந்து மறந்துருக்க மாட்டோம். 8000 தமிழர்களின் உயிர் பறிபோன நாள். சுனாமி பேரலையால் தாய் தந்தை பிள்ளைகள் என உறவுகளை இழந்த ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இந்த நாளை வந்து அவ்வளோ எளிதில் மறக்க முடியாது. இன்றோடு சுனாமி பேரலை ஏற்பட்டு 21 ஆண்டுகள் முடிவடைகிறது. டிசம்பர் 26 2004ஆம் ஆண்டு இந்த சுனாமியால் தமிழ்நாடு, கேரளா மட்டும் இல்லைங்க, ஸ்ரீலங்காவில் அதிகமானவர் விழுந்துள்ளார்கள். நம்ம வாழும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2 பெரிய சம்பவத்தை பார்த்துட்டோங்க. ஒன்று சுனாமி, இன்னொன்று கொரோனா. அடுத்த தகவல், kuwait சுகாதார அமைச்சகத்தின் மருந்து மற்றும் உணவு கட்டுப்பாட்டு குழுக்கள் நடத்திய தீவிரமான செக்கிங் போது விதிகளை மீறிய குற்றத்திற்காக 15 பிரைவேட் ஃபார்மசிகளுக்கு குவைத்துடைய சுகாதார அமைச்சர் அகமது அல் அவது அவர்களின் அதிரடியான உத்தரவின் பேரில் சீல் வைக்கப்பட்டுள்ளதாக மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த் தெரிவித்துள்ளது. குவைதிகள் மற்றும் வெளிநாட்டவர்களின் பொது சுகாதாரத்தை பாதுகாப்பது என்பது ஒரு தேசிய முன்னுரிமை என்றும் அதில் சமரசம் செய்ய முடியாது எனவும் அனைத்து நோயாளிகளுக்கான மருந்துகளின் தரம் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக சுகாதார அமைப்பு அதன் கண்காணிப்பை தொடர்ந்து வலுப்படுத்தும் என்றும் சுகாதார அமைச்சர் அகமது அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்த தகவல், kuwait நாட்டில் குற்றம் செய்தால் அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும். அது யாராக இருந்தாலும் சரி, வெளிநாட்டவர்களோ குவைத்திகளோ kuwait அமைச்சர்களோ, மேலும் அவர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்தாலும் சரி, அவர்கள் செய்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும். இதுதான் குவைத்துடைய சட்டம். குவைத்தி அல்லாதவரை போலி டாக்குமெண்ட்ஸ்களை சமர்ப்பித்து குவைத்தி குடியுரிமை பெற்றுத்தந்த குவைத்தின் முன்னாள் எம்பி மீது நடவடிக்கை எடுக்க உயர் அதிகாரிகளுக்கு குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். குவைத்தி குடியுரிமை என்பது சாதாரண இல்லைங்க. ஒரு குவைத்தி குடியுரிமை பெற்றுவிட்டால் அவனுக்கு வாழ்நாள் முழுவதும் சலுகை தான். நிலம் வாங்க பணம், வீடு கட்ட பணம், கல்யாணம் செய்தால் பணம், குழந்தை பிறந்த பணம், அந்த குழந்தையின் பராமரிப்புக்கு மாதம் மாதம் பணம், மேல் படிப்புக்கு வெளிநாட்டுக்கு சென்றா பணம், இப்படி ஒரு குவைத்திக்கு சலுகைகளை வாரி வாரி வழங்குகிறது kuwait அரசு. அதனால தான் சில அரேபியர்கள் போலி டாக்குமெண்ட்ஸ்களை சமர்ப்பித்து குவைத்தி குடியுரிமை பெறுகிறார்கள். இதுவரை பார்த்தீங்கன்னா 60,000க்கும் மேற்பட்ட போலி குவைத்திகளின் குடியுரிமை த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் ரத்து செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
குவைத்தி குடியுரிமை பறிக்கப்படுவதால் அந்த சம்பந்தப்பட்ட போலி குவைத்தி மட்டும் பாதிக்கப்படுவதில்லைங்க. அவர் யார் யாருக்கெல்லாம் விசா அடித்து கொடுத்தாரோ அவர்களின் விசாவும் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும். அதனால் குவைத்திலேருந்து லீவுக்கு போன நம்ம ஆளுங்க உங்களுடைய விசா ஸ்டேட்டஸை செக் பண்ணிவிட்டு குவைத்துக்கு வாங்க. அப்படி இல்லை என்றால் குவைத் ஏர்போர்ட்லேருந்து அதே ஃப்ளைட்டில் திருப்பி அனுப்பப்படுவீர்கள். ஏன்னா இந்த மாதிரியான சம்பவம் பார்த்தீங்கன்னா நிறைய நடந்திருக்கு. அதனால் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. அதே போல் மிக முக்கியமான இந்த தகவலை லாசியம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. அதே போல் சவுதி விசா ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 18,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 42 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 28,800 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 52 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 18,500 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 39 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 19,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 58 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 20,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 55 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 88 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 55 kuwait தினாருக்கு ஜஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்தோட தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 291 ரூபாய் 99 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 1000 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 44 தினார் 388 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 40 தினார் 704 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.